அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வரலாற்று துளிகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய வரலாற்று துளிகளில் நாம் இன்னொரு நிகழ்வை பார்ப்போம். இரண்டாம் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியில் இஸ்லாம் மிக வேகமாக பரவியது. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு மணி நேரத்திற்கு இத்தனை மைல் தூரம் என்ற அளவில் இஸ்லாம் வேகமாக பரவியது. இப்படி இஸ்லாம் மெல்ல மெல்ல வேகமாக பரவ ஆரம்பித்தவுடன் எகிப்திய எல்லை வரை இஸ்லாம் பரவுகிறது. பைசாந்தியர்கள், அதாவது இந்த ரோம பேரரசுடைய இன்னொரு பெரும்பகுதியாக இருந்த பைசாந்தியர்களும் பாரசீகர்களும் கடற்படையில் மிக சிறந்த விற்பனர்களாக திகழ்ந்திருந்தார்கள். அந்த சமயத்தில் முஸ்லிம்களிடம் கடற்படை இல்லை. அவர்கள் ஏனென்றால் கப்பல் பயணமே அறியாதவர்கள். இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த பைசாந்தியர்களும் இந்த பாரசீகர்களும் முஸ்லிம்களை, கடலோர பகுதிகளில் இருக்கும் முஸ்லிம்களை, அதாவது எகிப்து போன்ற பகுதிகளில் உள்ள முஸ்லிம்களை கடல் பயணமாக மார்க்கமாக வந்து தாக்கிவிட்டு சென்று விடுவார்கள். முஸ்லிம்களிடம் இந்த கடல் பயணத்தின் அனுபவம் இல்லாததால் அவர்களால் திருப்பி தாக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இது ஒரு தலைவலியாக மாறியிருந்தது. அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்கிறார்கள். நாமும் ஒரு கடற்படையை உருவாக்க வேண்டும், கப்பல் பயணங்களை உருவாக்கினால்தான் இந்த தொல்லையிலிருந்து நம்முடைய முஸ்லிம்களை பாதுகாக்க முடியும் என்று கூறுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கோ மிகுந்த ஒரு தயக்கம். ஏனெனில் அப்பொழுது கப்பல் பயணங்கள், கடல் பயணங்கள் யாரும் செய்யாத ஒரு சூழ்நிலை இருந்தது. மிகுந்த அச்சம் நிலவிய ஒரு காலமாக இருந்ததனால் அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாம் கலீஃபா அவர்களிடம் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். இறுதி வரை ஒரு தயக்கத்துடனேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அடுத்ததாக மூன்றாம் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் முஆவியா என்ன செய்கிறார், இதே போன்று போய் கேட்கிறார். அப்பொழுது இந்த கடல் மார்க்கமாக வந்து தாக்கும் அந்த பைசாந்தியர்களும் பாரசீகர்களும் தொல்லைகள் அதிகமாகிவிட்டன. அதிகமான தாக்குதல்களை செய்தார்கள். நம்மால் முஸ்லிம்களால் அவர்களை திருப்பி தாக்க முடியவில்லை. இந்த சமயத்தில் இதனையெல்லாம் கூறி வலியுறுத்திய பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், கடற்படையை உருவாக்குவதற்கு அனுமதி கொடுக்கிறார்கள். உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடற்படையை உருவாக்குவதற்கு அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எகிப்திய கடலோரங்களில் கப்பல்கள் கட்டும் பணி தொடங்குகிறது. கப்பல்களை கட்டும் பணியோடு ஒரு மிகப்பெரிய கடற்படையை உருவாக்குகிறார்கள். உருவாக்கி அந்த கடற்படை சிறப்பாக செயல்பட ஆரம்பித்த பிறகு இந்த பைசாந்தியர்களுடைய தொல்லைகளும் நீங்கியது, பாரசீகர்களின் தொல்லைகளும் நீங்கியது. இப்போ இந்த அடிப்படையில் முஸ்லிம்களின் முதல் கடற்படையை உருவாக்கியவர்கள் மூன்றாம் ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு வரலாற்று துளிகள் நிகழ்வில் நாம் இன்னொரு வரலாற்று நிகழ்வை காண்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.